90:16. அல்லது பசியின் கொடுமையினால் வாழும் ஏழைக்கோ, பசியின் கொடுமையினால் வாழும் ஏழைக்கோ, அடிமைப்பட்டு இருப்பவன், பசித்திருப்பவன், அனாதையாக இருப்பவன், ஏழையாக இருப்பவன், 4 நிலைப்பாட்டை இறைவன் கண்டிப்பாக தேவையின் அடிப்படையிலே, உணவின் அடிப்படையிலே இறைவன் பேசுகின்றான். உங்களுடைய பொருளை நீங்கள் எப்படி சம்பாதித்தீர்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அதில் நிறைய தவறுகள் இருக்கலாம், அது உங்களுடைய பார்வைக்கு வராது. கோடி கோடியாக வைத்திருக்கிற இடத்துல எவ்வளவோ தவறுகள் நடந்திருக்கலாம், ஆனா உங்களுடைய பார்வைக்கு உங்களுடைய செயலுக்கு வராது. இருந்த போதிலும் இறைவனுடைய கட்டளை யாரிடம் இருக்கின்றதோ அது என்ன செய்யுங்க, கொடுங்க. யாரையும் போய் கேளுங்கன்னு இறைவன் சொல்லவே இல்லை. எந்த மனிதனையும் பணக்காரனை பார்த்து போய் உதவி கேளு அப்படின்னு அல்லாவிடமே உதவி தேடுங்க. இந்த பூமி அல்லாவுக்கு சொந்தம். எதுவா இருந்தா யார்கிட்ட உதவி கேட்கணும்? அல்லாவிடமே உதவி தேடுங்கள். அல்லாஹ் யார்ட்டுமே கேட்கலாம்னு சொல்லல. கேட்டு வந்தால், இருப்பவரிடம் இல்லாதவர்கள் கேட்டு வந்தால் நீங்க என்ன செய்யணும்? கொடுக்கணும். 4 நிலைப்பாட்டை சொல்லிட்டான். என்ன? ஓர் அடிமை விடுவித்து கொடுங்க, பசித்திருக்கு நாளில் உணவளிங்க, ஓர் அனாதைக்கு நீங்கள் கொடுங்க, இன்னும் ஏழையாக இருப்பவனுக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. என்ன இது அற்பம். நீங்கள் எதை சாப்பிடுறீங்களோ, எதை நீங்கள் உடுக்கிறீங்களோ, எந்த தேவையெல்லாம் உங்களுக்கு நிறைவேறி கொண்டிருக்குதோ அது ஒரு மனிதனுக்கு நிறைவேறாம இருக்குது. அதை நீங்கள் கொடுங்கள், நீங்கள் அகாபாவை கடந்து விடலாம். மலை போல் இருக்கக்கூடிய பிரச்சனையை கூட நீங்கள் கடந்து விடலாம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் அல்லது பசியின் கொடுமையில் வாழும் ஏழைக்கும், அவ்வளவு மக்கள் இருக்காங்க, ரேஷன்ல அவ்வளவு பொருள் கிடைக்குது. இருந்த போது ரேஷன் எவ்வளவு கொடுப்பாங்க? 10 கிலோ அரிசி கொடுப்பாங்க. ஒரு 5 பிள்ளையில வைத்திருக்கிறான், ஒரு 7 பிள்ளையில வைத்திருக்கிறான், 3 பிள்ளையில வைத்திருக்கிறான். அவனால முடியாது, இயலாமை, சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய அறிவும் இல்லை, பொருளை திரட்டி கொடுக்கக்கூடிய அறிவும் இல்லை. நமக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குதா? எப்படி பொருளை திரட்டிக்கலாம்னு உங்களுக்கு இருக்குதா? நீங்க செய்யற தொழில் தான், இன்னொரு ஆள் செஞ்சா வெற்றி பெற முடியல. உங்களுக்கு இறைவன் ஒரு அருளை கொடுத்திருக்கிறான். காரணம், உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது நம்மளுக்கு தெரியல. செல்வந்தா இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நம்மளிடம் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தெரியல. இறைவன் உங்களை எந்த நிலையில் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறான், அதனால கொடுத்திருக்கான் உங்களுக்கு. உங்களோட அறிவுனாலேயோ உங்களுடைய ஆற்றல்னாலேயோ உங்களுடைய திறமையினால கொடுக்கல. உங்கள்கிட்ட ஏதோ ஒரு நன்மை இருக்குது, அந்த நன்மையை வெளியே கொண்டு வரதுக்கு உங்கள்கிட்ட கொடுக்கான். மீண்டும் மீண்டும் அந்த நன்மையை அதிகரித்து உங்களுடைய திறமையினால அறிவுனால உங்கள்கிட்ட பொருள் அதிகமாக சேரல அப்படி என்னவே கூடாது. நீங்க செய்யற தொழில் இன்னொரு ஆள் செய்யறாங்க, வெற்றி பெற முடியல, நஷ்டங்கள் ஏற்படுது. ஆனா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான், எல்லாம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் அப்படின்னா உங்களிடமிருந்து இறைவன் எதையோ உங்கள்கிட்ட எதிர்பார்க்கின்றான்.
உங்களிடமிருந்து இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கு ஒவ்வொரு விஷயத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கின்றார். எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை இறைவனிடமிருந்து கிடைத்ததுக்கும் நன்றி செலுத்த வேண்டும், பிற மனிதனிடமிருந்து உதவி கிடைத்தாலும் என்ன செய்ய வேண்டியிருக்கு, நீங்க நன்றி செலுத்த வேண்டியிருக்கு. அதனால அல்லது பசியின் கொடுமையில் வாழும் ஒரு ஏழைக்கும், அது முக்கிய. உணவு என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமை. அவரவர்கள் பதுக்கி வைத்துக் கொண்டார்கள், அவரவர்கள் பதுக்கி வைத்துக் கொண்டார்கள். சில மனிதர்கள் சொல்லலாம், கொடுக்கணுமா அப்படின்னு, கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். உங்களுக்கு எதுவுமே சொந்தம் இல்லை இந்த உலகத்துல, எதுவுமே உங்களுக்கு சொந்தம் கிடையாது. நீங்கள் எப்படி பிறந்தீர்களோ அப்படியே போயிருவீங்க, அது எதுவுமே உங்களுக்கு சொந்தம் கிடையாது. ஆனால் நீங்கள் எதை செயலாக ஏற்படுத்திக்கணும் உங்களுடைய சந்ததிக்காக, பின்னாடி வரக்கூடிய பேரம்பேத்திகளுக்காக. அதனால நீங்கள் எதை விட்டு செல்கிறீர்கள் என்று சொன்னால், இதே போன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியங்களை அவர்களுக்கு பாடமாக விட்டு சென்றால் அவர்களுக்கும் காலங்காலமாக அது நன்மையாக இருக்கும். விதையை கொடுத்துட்டு போறோம் அப்படின்னா எதுக்கு? ஒரு தோட்டத்தை உருவாக்கிட்டு போறோம், ஒரு வீட்டை கொடுத்துட்டு போறோம், ஒரு கிணறை கொடுத்துட்டு போறோம், இல்லை ஒரு வயக்காடை கொடுத்துட்டு போறோம், விதைகளையும் கொடுத்துட்டு போறோம். எதற்காக? அதுதான் நமக்கு கொடுத்தாங்க. விதைகளை பாதுகாத்து நமக்கு கொடுத்துருக்காங்களா இல்லையா? அந்த விதைகளை அவங்க அழிச்சிட்டாங்கன்னா நமக்கு கிடைக்குமா? எதுவுமே கிடைக்காது. அது எப்படி செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கு, இல்லைன்னா கற்பிக்கப்பட்டிருக்கு, இல்லை அனுபவங்களை சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாமே ஒரு ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, வாத்து மேய்க்கிறது, ஒரு தொழில் தைக்கிறது, எந்த தொழிலாக இருந்தாலும் தன்னுடைய பெற்றோர் ஏதோ ஒன்று அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து முன்னோடி கற்றுக் கொடுத்துட்டு போறாங்க. அதே போன்று இதையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு சந்தைகளுக்கு கண்டிப்பாக என்ன செய்யணும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில அத்தியாயம் 90:16 அல்லது பசியின் கொடுமையிலே வாழும் ஒரு ஏழைக்கோ நீங்கள் உணவளியுங்கள்.